அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மகாலய அமாவாசை அன்று உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த இரண்டு பொருளையும் கட்டாயம் வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பொருள் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் மகாலய அமாவாசை. அமாவாசை நம்மளுக்கு வந்து மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசையாக இருந்தாலும் சரி, மகாலய அமாவாசையாக இருந்தாலும் சரி, சிறப்பான பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி நாளைய தினத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று நீங்க குளிச்சுட்டு முதல்ல செய்யக்கூடிய விஷயங்கள் இதுதான், இதுவா இதுதான். இதற்கப்புறம் தான் நீங்க மற்ற வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, முன்னோர்கள் வழிபாடா இருந்தாலும் சரி நீங்க செய்யணும். அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமானது. உங்க வீட்டு நிலை வாசல்ல நாம செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். நாளைய தினம் உங்க வீட்டு நிலை வாசலை நல்லா பன்னீர் கலந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு உங்க வீட்டு நிலை வாசலுக்கு வெளியில இதை வந்து நீங்க குளிச்சுட்டு தான் செய்யணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணீரை வந்து வச்சிருங்க. அது சில்வரா இருக்கலாம், எந்த சொம்பா வேணாலும் இருக்கலாம். வச்சுட்டு நீங்க வந்துட்டு இனிப்பு வகைகள் ஏதேனும் ஒன்றை வைங்க. கேசரியா இருக்கலாம், லட்டு, ஜிலேபி, என்ன ஸ்வீட்டா இருக்கலாம், இல்ல ஒரு துண்டு வெல்லம் கூட நீங்க வைக்கலாம். வச்சுட்டு இல்லைன்னா அதை வைக்கலாம். நாட்டு சக்கரை இருந்தது அப்படின்னா அதையும் நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி இனிப்புகளை வந்து நீங்க உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில ஒரு சொம்பு தண்ணீரும் ஸ்வீட்டும் கண்டிப்பாக நாளைய தினம் வைக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலும்புச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணிட்டு அதுல வந்து ஒரு பக்கம் மஞ்சள் தடவிட்டும் இன்னொரு பக்கம் குங்குமத்தை தடவியும் வலது பக்கம் குங்குமமும் இடது பக்கம் மஞ்சளும் நீங்க வைக்கணும் உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில. இதெல்லாம் நாம ஏமா செய்யணும் நாளைய தினம் அப்படின்னா, நாளைய தினம் அமாவாசை அப்படிங்கிறதுனால நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்வோம். கா மாலை நேரங்கள்ல நிறைய பூஜைகள் செய்வோம். இந்த நேரத்துல எந்த ஒரு தீய சக்திகளும் நம்ம வீட்டிற்குள் வராமல் இருப்பதற்கு கண்டிப்பாக இது மாதிரியான விஷயங்களை நாம கட்டாயம் செய்ய வேண்டும். நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுக்கு பெரிதாக பலன் கிடைக்கும். இந்த ஒரு சொம்பு தண்ணீரும் இனிப்பும் நம்முடைய முன்னோர்களுக்காக. அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை மஞ்சளும் குங்குமமும் நம்ம தடவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து எந்த ஒரு கெட்ட சக்திகளையும் நம்ம வீட்டிற்குள் அண்டவிடாமல் இருக்கும். அதனால நாளைய தினம் இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் கட்டாயம் செய்யுங்கள். அதே மாதிரி நீங்க இரவு தூங்க போறதற்கு முன்பாக நீங்க எத்தனை மணிக்கு வேணாலும் தூங்க போங்க. பத்து மணிக்கு தாம்மா நான் தூங்குவேன், பத்தரைக்கு தான் தூங்குவோம், பதினோரு மணிக்கு தான் நாங்க தூங்குவோம் அப்படின்னா கூட நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி நாம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை இருக்குது பாத்தீங்களா, அந்த பட்டை வந்து தூளாவே நம்மளுக்கு விக்குது. அதை வந்து நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன்கள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டு நிலை வாசலுக்கு வெளியில் வந்து உங்க வீட்டை உள் பக்கம் உங்க வீட்டை பார்த்த மாதிரி நீங்க நின்னுக்கணும். நின்னுட்டு அதை வந்து அப்படியே ஊதி விட்டுருங்க. இந்த பட்டை பொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. பணம் தாராளமாக உங்ககிட்ட வந்து சேரும். அதன் அதன் மூலமாக நீங்க கடனை திருப்பி அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். நாளைய தினம் அமாவாசை அப்படிங்கிறதுனால நம்ம முன்னோர்கள் வழிபாடு கட்டாயம் செய்வோம் இல்லைங்களா? அதோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடும் நாம கட்டாயம் செய்யணுங்க. நாம அமாவாசை அன்று பௌர்ணமி அன்றும் நம்முடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். கொஞ்சம் பக்கமா இருக்குது அப்படின்னா நாளைய தினம் உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு விளக்கு போட்டு நீங்க வந்துட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வருவது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப எங்க கோயில்லாம் பக்கத்துல இல்லைங்கம்மா, ரொம்ப தூரமா இருக்குது, நாளைய தினம் நாங்க முன்னோர்கள் வழிபாடெல்லாம் செய்யணும், அவ்வளவு தூரம் எங்க கோயிலுக்கெல்லாம் குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டு பூஜை அறையில மாலை நேரங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்வீங்க இல்லைங்களா? அப்ப வந்து பித்தளை இல்லைன்னா சொம்பு அது மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரங்கள்ல சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு சிட்டியை மஞ்சள் தூள் போட்டுட்டு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வந்து அந்த சொம்புல போட்டு இதை வந்து உங்களுடைய குலதெய்வமாக நினைத்து உங்க உங்களுக்கு வந்து அந்த சொம்பு நீரை வந்து அப்படியே உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இது வந்து உங்க குலதெய்வத்துக்கான சொம்பு, அதை வந்து பூஜை அறையில வச்சிடுங்க. இப்படி நீங்க உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் கட்டாயம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைய தினம் நான் மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களை நீங்க கட்டாயம் நீங்க செய்யணும். காலையில செய்யக்கூடியது, இரவு தூங்க போறதற்கு முன்னாடி செய்யக்கூடியது, மாலை நேரத்துல உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படின்னு மூணுமே சொல்லியிருக்கிறேன். இந்த மூணையுமே நாளைய தினம் செய்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி.